மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வந்து கொஞ்சம் ஜென்ரல் அவேர்னஸ் அந்த மாதிரி பேச போகிறேன். ஜென்ரல் அவேர்னஸ்னாலே நம்ம எக்ஸ்போர்ட் தெய்வங்கள் தான். எங்கள் சந்துக்கு 3 எக்ஸ்போர்ட் தெய்வங்கள் இருக்குது. திரும்பினா எக்ஸ்போர்ட் தெய்வங்கள். இன்ஸ்டா தொடங்க எக்ஸ்போர்ட் தெய்வம், யூடியூப் தொடங்க உங்கள் வீட்டில் தக்காளி இருக்கா, நீங்கள் எக்ஸ்போர்ட், நீங்கள் தான். எங்கே திரும்பினாலும் இவங்க தான். ஃபேக் ப்ராமிசஸ் எப்படின்னா நம்மளை வந்து எப்படி சொல்ல, இன்றைக்கே நீ பண்ணு, ஒரு ஒன் டே ட்ரைனிங் கொடுக்குறோம் முடிச்சிடலாம், 5 நாள் 10 நாள் அவ்வளோதான். ஒரு சாதாரண வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒரு ஒன்றும் கிடையாது. சிம்பிள் காலேஜ்குள்ளே அவன் வைக்கிற காலேஜ் என்ட்ரன்ஸ் Exam clear பண்ணுறதுக்கே நாங்கள் இங்கே 6 மாதம் ஒரு வருஷம் படிச்சுட்டு போகிறோம். இங்கே வந்துட்டு லிட்ரலி வந்து 2 கண்ட்ரீஸ் கனெக்ட் பண்ணுறது, வேர்ல்ட் ட்ரேடு ஒரே நாளில் முடிச்சிடலாம், 2 நாள். ஒரு சிம்பிள் சேயிங் இருக்குது, ஒரு மரத்தை வெட்டணும்னா ஒரு கோடாரியை கையில் கொடுத்து 6 மணி நேரம் கொடுக்குறோம் வெட்டிடு அப்படின்றவாங்க. எல்லாமே போய் டப்பு டப்புன்னு வெட்ட ஆரம்பிச்சிருவோம். நம்ம வெட்டிகிட்டே இருப்போம். 6 மணி நேரம், 7 மணி நேரம் ஆகும், 8 மணி நேரம் ஆகும், ஒரு நாள் ஆகும், 2 நாள் ஆகும். சாமர்த்தியசாலி 4 மணி நேரம் கூர்மையாக்குவான் அவன் கத்தியை. அவன் போய் வெட்ட ஆரம்பிப்பான், 5 மணி நேரத்தில் முடிச்சிருவான். ஸோ அந்த மாதிரி தான் இங்கேயும் அவங்க வந்து நம்மளை ரஷ் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து ரஷ் பண்ணவே கூடாது, பொறுமையாக சொல்லிக் கொடுக்கணும். ஒரு அப்பா வந்துட்டு ஒரு பையனுக்கு வந்து சைக்கிள் ஓட்ட சொல்லி கொடுக்குற போது பக்கத்தில் இருப்பார், கை பிடிச்சி கூட்டு போவார். அந்த பையனை 2 தடவை உழுவ விடுவார், அப்புறமேட்டு விட்டுருவாங்க. அந்த அப்பாவே சைக்கிளில் உட்காந்துட்டு இல்லை நான் உனக்கு ஓட்டுறேன், நான் உனக்கு பண்ணுறேன், நான் அந்த பையன் கடைசி வரைக்கும் கற்றுக்கவே மாட்டான். இவங்க கொடுக்குறதெல்லாம் எப்படின்னா, நாங்களே உனக்கு பண்ணி கொடுத்துருவோம், உனக்கு பையர் பிடிச்சி கொடுத்துருவோம், உனக்கு வெப்சைட் போட்டு கொடுத்துருவோம், உனக்கு இது பண்ணிடுவோம், உனக்கு லைசன்ஸ் எடுத்து கொடுத்துருவோம், உனக்கு ரெனியூவல் பண்ணி கொடுத்துருவோம், உனக்கு ஆட் ரன் பண்ணிடுவோம், எல்லாமே இவங்க சொல்கிறது தான். அப்புறம் எதுக்கு நான் எங்களுக்கு சொல்லித்தரேன்னு சொல்கிறது வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம், உங்களை இதை எக்ஸ்போர்ட்டர் ஆக்கிடுவோம். சரி, எங்களை தானே எக்ஸ்போர்ட்டர் ஆக்க போகிற, அப்புறம் நீ எதுக்குடா எங்களுக்கு பண்ணுற? சரி, எத்தனை நாள் நீ பண்ணுவ? பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நீங்கள் 5 lakhs போட்டால் போதும், நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு 10 lakhs order எடுத்து கொடுத்துட்டு நீங்கள் எங்களுக்கு 10,000 மட்டும் கொடுத்தா போதும். இந்த லூசாடா நீ, இவ்வளோ பண்ணிட்டு 10,000 எடுக்கிறதுக்கு நீயே பண்ணிட்டு போயிடலாமே, எதுக்கு நாங்கள்? இதெல்லாம் வந்து நீங்களே யோசிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நடைமுறைக்கு சாத்தியமாக இருக்கா? எங்கேயாச்சும் ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போகிறோம், 10,000 ஒரு ஸ்டார்டர் பேக் எவ்வளோ, 15,000 ரூபா. நம்மளை வந்து கரும்புல அந்த ஜூஸில் விட்டு எடுக்கிற மாதிரி விட்டு எடுக்கிறாங்க. இங்கே எப்படின்னா நம்ம எதுவுமே பண்ண வேணாம், உட்காந்து காசு கொடுத்தா போதுமா, இவங்க பண்ணி கொடுத்துருவாங்களாம். இதெல்லாம் பார்த்துக்கோங்க நீங்களே. ஒன்றும் கிடையாது, நம்ம பாக்கெட்டை பார்க்குறாங்க, நம்மள்ட்ட ஃபோனில் பேசுகிறாங்களா, நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறோம், பேசும்போது எவ்வளோ இன்டூ ஆகிறோம்னு பார்க்குறாங்க. ஆ ஓகே, இவன் இவ்வளோ பேசிட்டான், அப்போ இவன்ட்ட இவ்வளோ கறந்துடலாம், வெப்சைட்டுக்கு இவ்வளோ. நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் இயர் காலேஜ் போகிறேன். நான் ஒரு 12th முடிச்சு அந்த கேப்பில் வந்துட்டு சரி இது பண்ணலாம் அப்படின்னும் போது இந்த மாதிரி நிறைய ஆளுங்கள்ட்ட மாட்டி வெப்சைட்டா அதுக்கு ஒரு 15K, கிளாஸா ஒரு 15K. அதுவும் எப்படின்னா இப்போ சார் சொன்னார்ல ஒன்லி 9 rupees அந்த மாதிரி இவங்களே போட்டுருவாங்க. 25,000 கோர்ஸ் உனக்கு 15,000 தரோம், வந்து சேர்ந்துரு. நான் வந்து என்னோடய பாக்கெட் மணி 45,000 இதில் லூஸ் பண்ணியிருக்கேன். வீட்டில் மறுபடியும் வந்து நிற்கிறேன், நான் எக்ஸ்போர்ட் படிக்க போகிறேன்ட்டு. எங்கள் அப்பா என்னையும் செருப்பையும் பார்க்குறாரு, எடுத்து அடிச்சிருவேன் ஓடிருன்ட்டு. கை காலில் விழுந்து மறுபடியும் வந்து சேர்ந்துருக்கேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. சிம்பிள், ஒரு நல்ல இன்ஸ்டியூட்டில் நீங்கள் சேரணும்னா அவங்க வந்து நாங்களே பண்ணி குடுத்துருவோம் அப்படின்னு சொல்றவங்கள்ட்ட இருந்து தலை தெறிக்க ஓடிருங்க. எந்த ஒரு இடத்துல வந்துட்டு நாங்க உங்களுக்கு சொல்லிக் குடுப்போம். நீங்க வந்து அத பண்ணிக்கணும். ஏன்னா வந்து நிலைக்க சொல்லி தரணும். சும்மா அந்த ஃபர்ஸ்ட் ஆர்டர் வரைக்கும் கூட இருப்போம். அப்புறம் ஓடி போயிருவோம்லாம் அதெல்லாம் அது எதுக்கு? அது சும்மா ஏதோ அந்த ஆசைக்கு போயிட்டு வர மாரி, நானும் எக்ஸ்போர்ட் ஒரு ஆர்டர் பண்ணிட்டேன். ஒரு ஆர்டர்ல வாழ்க்கைய ஓட்டிற முடியுமா? லைஃப் லாங் நிலைக்கணும். அந்த ஃபீல்ட்ல இருக்கணும். எங்க சார் சொல்லுவாரு. எப்பவுமே வந்து நம்ம பணத்த தேடி ஓடக்கூடாது. நம்பிக்கைய தேடி ஓடணுன்ட்டு. இவங்க சொல்றது எல்லாமே வந்து எப்படின்னா, பணம் சம்பாரிக்கிறது. ஃபர்ஸ்ட் ஆர்டர் எடுத்துட்டியா முடிஞ்சுச்சு. ஃபைன். அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எந்த நிதானமா கேளுங்க. டெமோ கிளாஸ் கேளுங்க. அவங்க எப்படி பதில் சொல்றாங்கன்னு பாருங்க. நீங்க கேட்கிற ஃபர்ஸ்ட் நீங்க சேர்றதுக்கு முன்னாடி கேட்கிற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்றாங்களான்னு பாருங்க. அதுவே சொல்ல மாட்டாங்க பாதி பேரு. அதெல்லாம் கிடையாது. உனக்கு இந்த ஆஃபர் நீ இன்னைக்குள்ள நம்ம கேட்கறது ஒண்ணா இருக்கும். அவங்க சொல்றது இந்த ஆஃபர் இதுக்குள்ள முடியுது. நீ எடுக்கிறதுனா எடு, இல்லாட்டி லைஃப்ப விட்டுட்ட அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து கை கோத்து நம்மள கூட்டு போணும். நான் சொன்ன மாரி. ஒரு அப்பா வந்து அவரோட பையன வந்து எப்படி சைக்கிள் ஓட்ட ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லிக் குடுக்குறாரோ, ஒரு ஸ்டேஜ்ல கை எடுத்துருவாரு. எடுத்துட்டு அவன் 2 தடவ உழுவட்டும். 3வது வாட்டி கரெக்ட்டா ஓட்டிருவான். அந்த மாரி தான் இருக்கணும். அத விட்டு அவரே வந்து நான் தான் ஓட்டுவேன். உனக்கு எல்லாமே நான் பண்ணுவேன். ஆனா சைக்கிள் ஓட்டுனது யாரு? நீ. பண்ணி குடுத்தது யாரு? நான். அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ அதான் நீங்க பார்த்துக்கோங்க. அதே மாரி இமெயில் பத்தி பேசினா எங்க சார் சொல்றது வந்து ஒரு சிம்பிள் வார்த்தை. ரத்தின சுருக்கம் அப்படின்னு சொல்லுவாரு. அதெல்லாம் வந்துட்டு நான் வந்துட்டு இப்ப தான் ரியலைஸ் பண்றேன். ஏன்னா எங்களுக்கு வந்து இன்ஜினியரிங்ல வந்துட்டு எப்படின்னா, மெயில் எழுது, 5 பக்கம் எழுது, 10 பக்கம் எழுது, அப்பதான் மார்க் போடுவாங்க. பழகிருச்சு. இங்க வந்து பார்த்தா ரத்தின சுருக்கம் வந்து டோட்டலி கான்ட்ராஸ்டிங்கா இருக்கு. நம்ம வந்துட்டு கம்யூனிகேஷன் பண்ணணும். சாட் ஜிபிடில போய் எடுத்துட்டு வந்தா ஒரு 10 பேராகிராஃப் கொடுக்கும். பையர்லாம் ஓடிருவான். அவர் சொல்லுவார் ரத்தின சுருக்கம். அப்பதான் புரிய வந்துச்சு. சரி ஓகே, அவர் என்ன சொல்லுவாரு, ஸ்ட்ரெயிட் டு the point பேசணும். இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அதுல. அதனால நீங்க வெளியே போய் எங்கேயும் ஏமாந்துட்டு வராதீங்க. நாங்கெல்லாம் இவ்வளோ பேசுறோம்னா ஏதோ சும்மா பேசுறோம்னு கிடையாது. எல்லாருமே போய் அங்க இங்கேயும் அடி வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் சார் சொல்லுவேன். பார்த்துக்கோங்க. மக்கள் எல்லாத்துக்கும் வார்னிங் இது.